இங்கே நான் வந்ததுக்கு முதல் காரணம் வந்து என்னுடைய அந்த அமுதாவுக்கும் நீலகண்டனுக்கும் இருந்த என்னுடைய இருந்த நட்பு. அந்த நட்பினுடைய காரணமாக மட்டும்தான் நான் இங்கே வந்தது. ஏன்னா வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி அரங்கில் வந்து கோர்வையாவோ அல்லது அழகிய பெரியவன் வந்து மிக தெளிவாக பேசின மாதிரியோ எனக்கு பேச தெரியாது. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஆய்வாளனாக மட்டும் வந்து என்னுடைய ஆய்வு நிறுவனத்திலேயோ இதுலேயோ வந்து கலந்துரையாடல்களில் மட்டும்தான் வந்து பங்கேற்றாள் முழுமையாக எனக்கு வந்து. அதனால வந்து என்னுடைய பேச்சு வந்து ஒரு மாதிரியான ஒரு உரையாடலை துவங்கக்கூடியதாக இருக்கலாம். இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அழகிய பெரியவன் வந்து இந்த எனக்கு வந்து ஒரு விதத்தில் ரொம்ப எளிமையாக போகுது. நான் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் உண்மையாக முழுமையாக ரொம்ப என்னுடைய வேலையை வந்து ரொம்ப எளிதாகவே ஆக்கிட்டார் அழகிய பெரியவன். ஏன்னா வந்து எல்லா கதைகளை பற்றியும் வந்து அவர் உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன குறிப்பாகவும் அதனுடைய முக்கியத்துவம் பற்றியும் வந்து அவர் சொல்லிட்டார். அதனால வந்து இந்த கதைகளை பற்றி நீங்கள் எத்தனை பேர் அந்த தொகுப்பை படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல வர்றதுக்கு முன்னால், இல்லை நம்ம படிக்க போகிற அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு ஆரம்ப கட்டமாக நம்ம ஒன்று சொல்லலாம். ஈழத்தமிழ் இலக்கியம் அல்லது வந்து ஈழத்தமிழர்களுடைய புலம்பெயர்ந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் வாழ்கிற நமக்கு வந்து அந்த அனுபவம், அந்த உலகம், அவங்களுடைய அந்த வாழ்வு அனுபவம், அந்த வாழ்வு அனுபவத்தின் மேல நமக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கிடையாது. ஏன்னா அவர்களுடைய வாழ்வுங்கிறது நான் ஏறக்குறைய வந்து கடல் கடந்து ஏறக்குறைய கொஞ்சம் தூரத்துல அவர்களுடைய அந்த ரத்தமும் சதையுமான அந்த வரலாறு வந்து நம்மள்ட்ட இருந்து வேறுபட்டது. அந்த வரலாறும் அந்த சமூகமும் அந்த அங்க இருக்கக்கூடிய நிலப்பரப்பும், ஒரு தீவனுடைய நிலப்பரப்பை வந்து நாம வந்து இந்தியாவினுடைய தீபகற்ப நிலப்பரப்புல இருந்து கற்பனை செஞ்சு பார்க்க முடியாது. அந்த இதற்குள்ள அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள அவங்க அதுல இருந்து முன்வைக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, எழுத்தின் மூலமா. அந்த எழுத்தின் மூலமா அவங்க முன்வைக்கிற அனுபவத்தை நோக்கி வந்து ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய நம்மளால வந்து ஒரு சாத்தியமான ஒன்று அல்ல. ஒரு கோட்பாட்டு அளவுல அல்லது வந்து ஒரு இதளவுல சாத்தியம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா உண்மையான வந்து ஒரு அனுபவத்தினுடைய இதுல இருந்து அதுல இருந்து ஒரு உரிமை எடுத்துட்டு ஒரு சுதந்திரம் எடுத்துட்டு அதை விமர்சிக்க முடியாது. அதனால அந்த இது ஒண்ணு. ஏன்னா இந்த புத்தகம் வெளிவந்த கால இதுல இருந்து பாத்தீங்கன்னா வந்து அதை பற்றிய ஒரு சர்ச்சையும் அதுல பங்கேற்றவர்களை பற்றிய இது வந்து ஈழத்தமிழ் வட்டாரத்துக்குள்ள தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதை பற்றிய குற்றச்சாட்டுக்கள், அதை பற்றி இதெல்லாம். அதனால அவர்களுடைய வாழ்வு அனுபவத்தை பற்றி எப்படி நம்மளால வந்து ஒரு முழுமையான விதத்துல விமர்சிக்க முடியாதோ அதே மாதிரி வந்து தான் வந்து நான் அவங்களுடைய அதுல அதை சார்ந்த சர்ச்சைகளை பற்றியும் நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர்களுக்குள்ள அவர்களுடைய எதிர்கொள்ள வந்து அவங்க வந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதை வந்து எப்படி வந்து அவங்க எதிர்கொண்டு அதை வந்து எந்த மாதிரியான ஒரு தீர்வை நோக்கி அவங்க நகர்றாங்க, என்ன மாதிரியான ஒரு விமர்சனத்தை நோக்கி நகர்றாங்கிறது ஒரு இந்த ஒரு அடிப்படையில வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து வர வேண்டியது எனக்கு முன்னால் இருக்கிறது வந்து இந்த தொகுப்புல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கதைகள், கதைகள்னு சொல்லப்படக்கூடிய பிரதிகள். இந்த பிரதிகளை நோக்கி தான் வந்து என்னுடைய பார்வை, என்னுடைய ஒரு ஆய்வாளங்கிற வரையில, ஒரு வாசகங்கிற வரையில என்னுடைய பார்வை இருக்க போகுது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றியும் அந்த மனிதர்களுடைய அனுபவங்களை பற்றியோ அல்ல. என் முன்னால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எழுத்துல முன் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதிகள். ஏன்னா வந்து முன் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதிகளையே வந்து அந்த மனிதர்களுடைய வாழ்க்கையாகவோ அந்த மனிதர்களுடைய நேரடி அனுபவமாகவோ எடுத்துக்கொள்றதுங்கிறது வந்து அவ்வளோ இதாக இருக்கு. இது வந்து ஒரு கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வு அனுபவம் மட்டும்தான் வந்து அழகிய பெரியவன் பக்கத்துல இருக்கிறப்போ, தலித் இலக்கியம்ங்கிற ஒன்று தமிழ்ல வந்திருக்கிறப்போ வாழ்வு அனுபவம் மட்டும்தான் வந்து இலக்கியமா மாற முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை நாம சந்திச்சுட்டு இருக்கோம். இது ஒரு குறிப்பிட்ட இந்த தொகுப்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொகுப்பினுடைய முன்னுரையில வந்து சொல்லப்படுறது வந்து முக்கியமா புலப்பெயர்வும் இன சுத்திகரிப்பும் இனப்படுகொலையும் என்று எடுத்துரைக்கப்படுவது மட்டுமே ஈழ புலம்பெயர் இலக்கியம் என்றாகாது. அது ஒரு முகம் மட்டுமே. அதன் முக்கியமான மறுமுகம் உரையாடப்படுவதோ பெரிதாக கண்டுகொள்ளப்படுவதோ இல்லை. அந்த விடுபடுதலை அடிக்கோடிட்டு காட்டியிருப்பதே இப்போ இந்த அது ஒரு முகம் மட்டுமே. அதன் முக்கியமான மறுமுகம் உரையாடப்படுவதோ பெரிதாக கண்டுகொள்ளப்படுவதோ இல்லைன்னு சொல்லும்போது இந்த முன்னுரையிலிருந்து நாம் எதிர்பார்க்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு வாசக நிலையில இந்த மறுமுகம்ங்கிறது என்ன? ஏன்னா வந்து முன்னுரையில தெளிவா சொல்லப்படுது, ஈழத்தமிழ் இலக்கியத்தை வந்து நீங்க எப்பவுமே வந்து ஒரு போர் இலக்கியமாவோ போரினுடைய அவலத்தை சொல்ற இலக்கியமாவோ அல்லது வந்து போருக்கு பின்னால நடந்த இதை சொல்லக்கூடிய இலக்கியமா பார்க்கக்கூடாது. அல்லது வந்து புலம்பெயர்ந்த நாடுகள்ல போயிருந்து இவங்க படுற கஷ்டங்களையோ இவங்க படுற அவதிகளையோ பற்றி சொல்ற இலக்கியமா மட்டும் பார்க்கக்கூடாது. இதனுடைய மறுமுகத்தை இது முன்வைக்குது அப்படின்னு சொல்லி வந்து முன்னுரை. இந்த கதைகளினுடைய பல்லின பண்பாட்டு வெளிகளினூடான பயணத்தையும் உரையாடலையும் ஒருவர் நிகழ்த்த முடியும். இந்த உரையாடல் இன்னும் தன்னுள் ஜாதிய மத இன பால் மேட்டுமைகளாலும் முரண்களாலும் இறுகி கிடக்கும் புராதன தமிழ் மன கண்ணாடியில் விரிசல்களை ஏற்படுத்தும். ஸோ நம்ம கதைக்குள்ள எதிர்பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மறுமுகம், இவங்க சொல்லக்கூடிய பல்லின பண்பாட்டு வெளிகள். இப்ப நான் முன்னாலேயே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி வந்து என் முன்னால் இருக்கக்கூடிய பிரதிகளையும் அந்த பிரதிகளினுடைய தன்மையையும் பிரதிகளினுடைய நடையையும் பிரதிகளினுடைய வடிவத்தையும் மட்டும் வச்சுதான் நான் இங்க பேசுறேன். குறிப்பா தமிழ் இலக்கியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு வந்து உலக அளவிலான இலக்கியத்துல ஒரு மிக முக்கியமான உலக தரம் அல்லது உலக அளவு அல்லது வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்னு இன்னைக்கு சொல்லக்கூடியதுல தமிழ் இலக்கியத்துல இருந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தற்கால தமிழ் இலக்கியத்துல 20ஆம் நூற்றாண்டினுடைய தமிழ் இலக்கியத்துல மொழிபெயர்ப்புங்கிற தளத்துல சரி செயல்பட்ட அளவுலையும் சரி, வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள்ல இதுல செயல்பட்ட அளவுலையும் சரி, மற்ற பதிப்பாளர்கள்ட்ட செயல்பட தமிழ் சிறுகதைகள் தான் ஏறக்குறைய வந்து ஒரு முழுமையான அளவுல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மொழியினுடைய சிறுகதைக்கும் குறைந்ததல்ல. ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய மரபு வந்து புதுமைப்பித்தன்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு புதுசா எழுத வரக்கூடிய, இன்னைக்கு வந்து புதுசா எழுதக்கூடிய சிறுகதையினுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்துல எந்த ஒரு மொழிக்கும் வந்து இணையா வைக்கக்கூடியதா, ஈடா வைக்கக்கூடியதா இருந்திருக்கு. அதற்கு நிறைய உதாரணங்களை நாம சொல்லலாம் சார். புதுமை பித்தனுடைய சிற்பியின் நரகம், அதற்கு பிறகு வந்து வெளிவந்திருக்கக்கூடிய இன்றைய தலித் இலக்கியத்திலிருந்து வரக்கூடிய உதாரணங்கள், அழகிய பெரியவனுடைய சிறுகதைகள், அதற்கு பிறகு நிறைய உதாரணங்கள் எனக்கு சொன்னேன். ஏன்னா நான் இது என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்றேன். ஒரு ஆய்வாளராக என்னுடைய அனுபவத்திலிருந்து தலித் இலக்கியத்தையும் மற்ற பிற இலக்கியங்களையும் தமிழ்ல இருந்து மொழிபெயர்த்து தமிழ்ல இருந்து அதை வேற மொழிக்கு கொண்டு போய் வந்து இது எவ்வளவு தூரம் வந்து அந்த ஒரு மொழியில அது நிற்க முடியுது அப்படிங்கிறத பார்க்கும்போது வந்து எல்லா விமர்சகர்களும் பதிப்பாளர்களும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுடைய தற்கால தமிழ் இலக்கியத்துல சிறுகதைகள் அடைந்திருக்கக்கூடிய ஒரு உன்னதத்தையும் வடிவ ரீதியாகவும் அதனுடைய உள்ளடக்கம் ரீதியாகவும் அதனுடைய நடை ரீதியாகவும் அதில் இருக்கக்கூடிய சோதனை முயற்சிகள் ரீதியாகவும் இந்த அடைந்திருக்கக்கூடிய உன்னதத்தை வந்து உங்களுடைய நாவல்களோ உங்களுடைய கவிதைகளோ அடையவே இல்லை அப்படிங்கிற இந்த ஒரு அடிப்படையில உலக சிறுகதைகள்லேயே உலக சிறுகதைகளுக்கு இணையா இருக்கக்கூடிய தமிழ் சிறுகதையினுடைய வடிவம் அப்படிங்கிறத எடுத்துட்டு நம்ம இந்த தொகுப்புக்குள்ள போனோம்னா இதை பார்த்தீங்கன்னா இந்த தொகுப்பு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு மாதிரியான நான் சொல்ற மரபை வந்து முழுமையா நம்ம கணக்குல வச்சுக்கலாம். தமிழ் சிறுகதைகள் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏறக்குறைய வந்து புதுமை பித்தன்ல துவங்குது. ஈழத்திலிருந்து நீங்க வந்து ஏறக்குறைய வந்து டொமினிக் ஜீவா போன்ற டொமினிக் ஜீவா, அதற்கு பிறகு வந்து தலையசிங்கம், டொமினிக் ஜீவா, டேனியல் போன்ற மிகப்பெரிய ஒரு மரபு சிறுகதைக்குள்ள இருந்திருக்கு. ரகுநாதன் உட்பட மிகப்பெரிய ஒரு மரபு. அது இன்னைய வரைக்கும் வந்து பின்னால தலைமுறையில வந்த ரஞ்சகுமார், அதற்கு பிறகு வரக்கூடிய கௌரி பாலன், அதற்கு பிறகு வரக்கூடிய பத்திநாதன் பெர்னாந்து, இந்த ஒரு தலைமுறை இருக்கு. இந்த தலைமுறை இந்த பின்னணியில 2024 வரக்கூடிய இந்த ஒரு தொகுப்புக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு வாசகனா நீங்க உள்ள போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தொகுப்பு யார்கிட்ட இருந்து துவங்குது? முத்துலிங்கத்திட்ட இருந்து துவங்குது. நான் அழகிய பெரியவன் தொட்ட இடத்துக்கே நான் வரேன். முத்துலிங்கம் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் வந்து யாரு? அவர் வந்து எந்த வகையில ஈழத்து எழுத்தாளராக அறியப்படுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்துலிங்கம் வந்து ஏறக்குறைய வந்து என்ன கேட்டால் ரொம்ப உங்களுக்கு ஒரு எளிய சூத்திரத்துல என்னால சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈழத்தினுடைய ஒரு ஈழத்துல சுஜாதாவினுடைய ஒரு மலிவு பதிப்பு. அந்த மலிவு பதிப்புங்கிறத தவிர ஒரு பாப்புலர், ஒரு ஜனரஞ்சகமான இலக்கியத்திற்குள்ள ஈழ அல்லது உலக அளவிலான தன்னுடைய அனுபவத்தை வந்து கொண்டு போன ஆளை தவிர வேற ஒன்றும் இல்லை. இப்ப இங்க வந்து முத்துலிங்கத்திட்ட இருந்து அது துவங்குற ஒரு தொகுப்பு அழகிய பெரியவன் சுட்டி காட்டின மாதிரியே வந்து கள்ளக்காதலங்கிற முதல் வார்த்தையிலிருந்து முதல்ல துவங்குற தொகுப்பு, கள்ளக்காதலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய இப்ப இது ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி வந்து இந்த தொகுப்பை வந்து முன்வைக்க தொகுக்கிறவங்க ஏன் வந்து முத்துலிங்கத்திட்ட போய் நிக்கிறாங்க? இந்த கேள்வி எதனால? ஏன்னா வந்து முத்துலிங்கத்தை பற்றிய ஒரு விமர்சன ரீதியான ஒரு திறனாய்வு ரீதியான ஒரு இது வந்து இவங்கள்ட்ட இல்லையா? முத்துலிங்கத்தினுடைய இடம் என்ன? ஏழு இலக்கியத்துல முத்துலிங்கத்தோட இடம் என்ன? முத்துலிங்கம் வந்து தன் இப்போ வைத்திருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன? இப்ப சுந்தரராமசாமியும் ஜெயமோகன், சுந்தரராமசாமியும் சுஜாதாவும் இல்லாம முத்துலிங்கத்தோட எழுத்தை வந்து நீங்க கற்பனை செய்து பார்க்க முடியுமா? சரி, அடுத்தது வந்து இந்த தொகுப்பு முடிகிற இடம் வந்து shoba sakthi.
shobasakthi வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா shobasakthi-யினுடைய எழுத்து நடை, shobasakthi-யினுடைய எழுத்து நடைங்கிறது அழகிய பெரியவன் வந்து அதை மிக துல்லியமானது அப்படின்னு வந்து சொன்னார். ஆனா shobasakthi-யினுடைய எழுத்து நடையில வந்து நிறைய ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து சுஜாதாவோட பாதிப்பு பார்க்க முடியும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் விகடன்ல பயன்படுத்தக்கூடிய பத்திரிகையாளர் நடை இருக்கு இல்லையா? ஏன்னா அழகிய பெரியவன் சொன்னது எனக்கு மறுபடியும் ஞாபகம் வருது. ஜூனியர் விகடன் மூலமா ஈழப்ப போராட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு shobasakthi-யினுடைய மொழி நடை வந்து என்னைக்குமே வந்து ஒரு எந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டாலும் ஒரு பரபரப்பை உருவாக்கக்கூடிய ஒரு முழுமையான ஒரு சென்சேஷனல் ரைட்டிங்கிற அப்படிங்கிற மோல்டுக்குள்ள வரும்போது அதுவும் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பாப்புலர் ரைட்டிங்கினுடைய எலிமெண்ட்ஸை எடுத்துட்டு வந்ததுதான். பாப்புலர் ரைட்டிங்னு சொன்னா நான் அதை கேவலப்படுத்தலை, அதை வந்து நான் கேவலப்படுத்தவோ கீழ்த்தரமாவோ நான் பார்க்கல. சுஜாதாவினுடைய இலக்கியம், ஆனால் அதனுடைய நடை, அதுல கையாளப்படக்கூடிய மொழி, அது வந்து எதை நோக்கி போகுது, அது வந்து ஒரு சென்சேஷனல் அல்லது வந்து உங்களுக்கு வந்து அந்த கன நேர பிரமிப்பை அல்லது வந்து இதை ஏற்படுத்துறதை நோக்கி போகுது. அப்ப இந்த தொகுப்பு வந்து ஒரு பாப்புலர் ரைட்டர், ஒரு சென்சேஷனல் ரைட்டர், அதுவும் தமிழ்நாட்டினுடைய முன்மாதிரிகள்ல இருந்து உருவானவர்களை துவங்கி இன்னொரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு முன்மாதிரியை கொண்டு உருவானவர் இன்னொரு எழுத்தாளர்ல முடியும். இதுல வந்து முத்துலிங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அனைத்துக்கும் சமரசம், அனைத்தும் சமரசம் இது பண்ணி அனைத்தையும் வந்து இன்பமா பார்க்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். அது உலகளவிய எத்தியோப்பியாவா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானா இருந்தாலும் சரி, இந்தியாவா இருந்தாலும் சரி, கனடாவா இருந்தாலும் சரி, அந்த கதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்பத்தை நோக்கியும் இதை நோக்கியும் தள்ளும். shobasakthi ஏறக்குறைய வந்து எதுவுமே அது வந்து தன்னுடைய எதிர்ப்புக்குள்ளாகணும். அங்க இருக்கக்கூடிய அதிகாரம்னு ஒரு முன்வைக்கக்கூடிய மையங்களை எதிர்த்து இயங்கிறதா வந்து அந்த இதுக்குள்ள இறங்கி அந்த இதுல இருந்து ஒரு பரபரப்புக்குரிய ஒரு பத்திரிகை சாதியிலான ஒரு பாப்புலர் பத்திரிகை சார்ந்தலான அந்த எழுத்துக்குள்ளதான் shobasakthi. இதற்கு உள்ள இருக்கக்கூடிய கதைகள், இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய கதைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மறுபடியும் நாம இதை தான் தேடுறோம். தமிழ் சிறுகதைகள் ஏறக்குறைய வந்து உலகத்தினுடைய தரத்தினுடைய உலக சிறுகதைகளினுடைய இல்லை வேர்ல்ட் ரிபப்ளிக் ஆஃப் லெட்டர்ஸ்னு சொல்றாங்க இல்லையா, உலக எழுத்துக்களின் குடியரசுங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்தை பெற்ற அந்த இலக்கியத்தினுடைய அந்த சிறுகதைகளினுடைய முன் மரபு, அதனுடைய வடிவம், அதை பற்றி அந்த அனுபவம் வந்து இந்த எழுத்தாளர்களுக்கு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறுகதையில கூட அதற்கான சுவடு இல்லை, அதற்கான ஒரு தடயம் இல்லை. இவர்கள் வந்து தனக்கு முன்னால வந்த டொமினிக் ஜீவாவையோ ரஞ்சகுமாரையோ, அதற்கு முன்னால் இருந்த தலையசிங்கத்தையோ, அதற்கு முன்னால தமிழ்நாட்டில் இருந்த புதுமை பித்தனையோ, அதற்கு பிறகு தமிழ்ல எழுதி கொண்டிருக்கக்கூடிய எந்த எழுத்தாளர்களையோ அவங்களுடைய ஒரு கடத்திலேயாவது அவங்களுக்கு ஒரு இது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த தடயமே இல்லை. அதை நான் பின்னால வரேன். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தடயம் இருக்கு.
என்ன மாதிரி தடையா இருக்கு அப்படிங்கிட்டு எப்படி வந்து சோபா சக்தியிலையும் முத்துலிங்கத்திட்டையும் நாம ஒரு சுஜாதாவினுடைய மலிவு பதிப்பை பார்க்குறோமோ, சுந்தரராம் சாமியினுடைய மலிவு பதிப்பை பார்க்குறோமோ, இதுல இருக்கக்கூடிய கிராமம் சார்ந்த ஈழத்திலிருந்து வர்ற கதைகள்ல எல்லாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்புறம் சார்ந்து ஒரு இயல் கடந்த மிஸ்டிசிசம்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு நாட்டுப்புறம், இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய ஜெயமோகன், ராமகிருஷ்ணன் போன்றவர்களுடைய முன்மாதிரிகளோட பிரதி எடுக்கப்படுதுங்க. இப்போ தங்களுடைய வாழ்வு அனுபவத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்மாதிரிகளை பயன்படுத்துறதும் மொழிநடையை பயன்படுத்துறதுங்கிறது ஏன் வந்து இந்த எழுத்தாளர்களால தங்களுடைய வாழ்வு அனுபவத்தை ஒரு சுயமான ஒரு நடையில, அதற்கு பிறகு இதுக்கு அடுத்த ஒரு நிலைக்கு வந்தீங்கன்னா இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக விரிவா எழுதப்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாசகன் வந்து இங்க வந்து வாசகனை உட்கார வச்சு அவனுக்கு வந்து ஊட்டி விடணும், அவனுக்கு வந்து முதல்ல இதுல இருந்து ஆரம்பிச்சு பிச்சு எடுத்து அவனுக்கு ஊட்டி விட்டு கடைசி வரைக்கும் ஊட்டி விட்டு அவனை வாய் தொடச்சி விடுற வரைக்கும் வந்து கதைகள் எழுதப்படும். எனக்கு படிக்கும் போதே எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்னன்னு கேட்டா, நான் ஏதோ வந்து ஈழத்து மூ வரதராசனார் எழுதின கதைகளை எல்லாம் நான் படிச்சுட்டு இருக்கேனா, எதற்கு வந்து இந்த விரிவு? அதாவது வந்து ஒரு சிறுகதையின் வடிவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதுமைப்பித்தன் தன்னுடைய இதுல சொன்ன மாதிரி ஒரு அறையில ஒரு ஜன்னலை திறந்து விடணும். இங்க ஜன்னல காத்து வரலன்னு வச்சுங்க, இந்த ஜன்னல் திறந்து ஆகணும், ஒரு ஜன்னலை திறந்து விடுறது மாதிரி தான். அந்த ஒரு ஜன்னல் தான் அது. அதை வந்து கதவு இல்லை. இங்க எல்லாமே வந்து கதவோட கதவே இல்லாத வாயில்களா இருக்கு கதைகள்லாம். இப்போ உங்களுக்கு உதாரணமா வந்து 8 கணவர்கள் கதையில வந்து ஒரு பேராகிராஃப், இலும்பமரம், திருக்கொன்றை, திப்பிலி, பண்ணை, பொன்னொச்சி, பூங்கு, புலாந்தி, புளிச்சங்கிழங்கு, காரை, கற்றாழை, காட்டுமல்லி, குண்டுமணி, கிளாச்சி, கருமுறுக்கு, இசங்கு, ஈஞ்சு, சடக்கு, வேலி, விச்சுளாத்தி, தாழை, குமரி கற்றாழை, மஞ்சனத்தி, நாகதாளி, கள்ளி போன்ற மின்னும் பல மரஞ்சொடி தாவரங்களை கொண்ட சிறு காடு, காட்டுக்கோழி, முயல், நரி, கீரி, நல்ல பாம்பு ஆகியன அச்சமின்றி வாழும் திடல், இலம்பங்குடா மக்களால் காலங்காலமாக சாபக்கேடான விஷச்செடி என்று வெறுத்து ஒதுக்கப்பட்ட செங்காந்தள். இதுல முக்கியமா அடைப்பு குறிகளுக்குள்ள குளோரியாசா சூப்பர்பான்னு சொல்லி வந்து அதனுடைய பொட்டானிக்கல் பேர். கார்த்திகையில் மட்டுமல்ல, எல்லா காலமும் பூ பூக்கும் காடு இதுவாகத்தான் இருக்கும். இது இப்ப நான் படிச்சதை வந்து சிறுகதைன்னு உங்களால சொல்ல இல்லை, ஒன்று நீங்க பின்ன நவீனத்துவம் கடந்த காலகட்டத்தில இருந்து சிறுகதை வந்து ஒரு கட்டுரையா இருக்கலாம்ங்கிற அந்த அந்த இதற்கெல்லாம் நம்ம விவாதத்துக்கெல்லாம் போறதுன்னா பின்னால போகலாம். ஆனா இப்ப நான் படிச்ச ஒரு பத்தி என்ன அனுபவத்தை வந்து உங்களுக்கு கொடுத்தது? அது குறிப்பா வந்து அதனுடைய பொட்டானிக்கல் பேர் குளோரியாசா சூப்பர்பா. இது எதற்கு இந்த சிறுகதைக்குள்ள செங்காந்தல்னு சொல்லிட்டு போனா புரியாதா? இல்லை வந்து பொட்டானிக்கல் நேம் கொடுத்தா யாருக்கு வந்து நம்ம எதை வந்து நிரூபிக்கிறோம் இங்க? ஏன்னா நான் வந்து சுற்றுப்புற சூழலியல் இதில் இருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிற துறை நிறுவனத்துலேருந்து தான் வரேன். அங்கே நாங்கள் யாரும் வந்து இந்த மாதிரி வந்து பொட்டானிக்கல் நேம்ஸை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன் தேவைப்பட்டாதான் பேசுவோம். இப்போ அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கடுத்த நிலையில இப்போ ஜெயகரனுடைய கதையை பற்றி வந்து அழகிய பெரியவன் பேசினாப்ல, சோபா சக்தியினுடைய கதையை பற்றி அழகிய பெரியவன் பேசினாப்ல. ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எழுத்தாளர்களுமே ஜெயகரன் வந்து இங்கிருந்து புலம்பெயர்ந்து ஒரு அகதியா வாழ்ந்து இன்னைக்கு கனேடிய குடிமகனானவர். shobasakthi அங்க குடிபெயர்ந்து போய் இன்னும் வந்து குடிமகனாகாம ஒரு அகதியார். இவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த அனுபவ இவர்களுக்கும் அந்த நாட்டினுடைய அந்த தேசத்தினுடைய அந்த மொழியினுடைய அந்த மனிதர்களுக்கும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, எவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஏறக்குறைய வந்து 1 மணி நேரத்துல அல்லது வந்து 4 மணி நேரத்துல போக இருக்கக்கூடிய ஒரு தீவனுடைய அனுபவத்தை கூட நம்மளால வந்து உள்வாங்க முடியாது. அந்த ஈழ மக்களுடைய அனுபவத்தையும் அவர்களுடைய துயரத்தையும் இதே இதுதான் ஒரு தலித்தினுடைய வேதனையும் இதையும் வந்து இன்னொருத்தனால எப்படி அதற்கு தலித்து அல்லாதவனால உணர முடியாதோ அதே மாதிரிதான் ஒவ்வொரு மனிதனுக்கும். ஆனா ஜெயகரன் வந்து ஏறக்குறைய வந்து முழுமையான விதத்துல அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களினுடைய அனுபவத்தை ஒரு ஹைக்கிங் போறதன் வழியா வந்து தாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார். அதுல இன்னும் வந்து அபத்தமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹைக்கிங் போறதப்போ நிறைய வந்து இப்ப எப்படி வந்து பழங்குடி மக்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பொதுவா சொல்லுவாங்க. நாம பழங்குடி மக்கள் வந்து விலங்குகளோட நிறைய நெருங்கி இருப்பாங்க. இது வந்து அமெரிக்க திரைப்படங்கள்லையும் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி சொல்றது. இப்ப அங்க இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நேஷன் சொல்லக்கூடிய அந்த அமெரிக்கரை பத்தி இவர் எழுதுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹைக்கு கூட்டு போறவரே வந்து ஒரு பழங்குடி இனத்தவரை சேர்ந்தவர் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓநாய்களோட நாங்கள் இவ்வளோ நெருங்கி இருக்கோம், ஓநாய்ங்கிறது எங்களுடைய எந்த அளவுக்கு எங்களுக்கு நெருங்கி இருக்கு. அதுல ஒரு குழந்தை அங்க இருக்கக்கூடிய நிறைய வந்து கிறித்துவ மத போதகர்களால எப்படி வந்து அவங்க சமூகங்கள் ஆஸ்திரேலியாவில் நடந்த மாதிரி சமூகங்கள்ல இருந்து பிடுங்கி கொண்டு வரப்பட்டு அவர்களுடைய பண்பாடு மறக்கடிக்கப்பட்டு அவர்கள் எப்படி கனேடியரா மாற்றுங்கிறப்போ அவங்க இன்னும் வந்து தங்களுடைய பழமையான அவங்க எப்படி இயற்கையோட ஒத்து வாழ்ந்தது, தாவரங்களோட மிருகங்களோட விலங்குகளோட ஒத்து வாழ்ந்ததுங்கிறத பத்தி ஒரு உருவாக்கக்கூடிய வகை மாதிரி. இந்த வகை மாதிரியை ஈழத்திலிருந்து இங்க போன வந்து ஒரு எழுத்தாளர் அந்த வகை மாதிரியை அப்படியே எடுத்துக்கிட்டு அதை வந்து தன்னுடைய கதையா வந்து தன்னுடைய ஒரு கதையா முன்வைக்கிறார். முன்வைக்கும் போது இவருக்கும் அந்த பழங்குடி கனடியனுக்கும் இருக்கக்கூடிய தூரம் என்ன? போய் வாழ்ந்தது வந்து 20 வருஷம். அந்த மக்கள் அங்க வாழ்ந்திருந்தது வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய நூற்றாண்டுகளும். அதே மாதிரியான கதை தான் shobasakthi யினுடைய கதை. shobasakthi யினுடைய கதையை வந்து நீங்க வந்து விக்கிபீடியால வந்து ஒரு நிமிஷத்துல தேடிடலாம். shobasakthi யோட கதையில வந்து கடைசியா கில்லட்டின் பண்ணப்பட்ட நபரை பத்தி டுனீஷியான். அந்த shobasakthi யினுடைய கதையில வந்து ஏறக்குறைய வந்து அப்படியே பட்டும் படாம போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த துனிஷியாவை சேர்ந்த அவர் வந்து மரண தண்டனை விதிக்கப்படுறது எதற்காக? தன்னுடைய காதலியாயிருந்த ஒரு பெண்ணை வந்து மிக மிக கொடூரமாக சிகரெட்டுகளால வந்து துன்புறுத்தி சித்திரவதை பண்ணி கொன்னதுக்காக. இப்ப வந்து shobasakthi யினுடைய கதையில வந்து துனிஷியர் ஒருவர், அவர் அகதி, அவர் இஸ்லாமியர், பிரெஞ்சு தேசத்துல வந்து அவர் கில்லட்டின் செய்யப்படுறது மரண தண்டனையை பற்றிய கேள்வி. ஒரு எப்படி வந்து ஒரு தேசம் மரண தண்டனை, அதற்கு பிறகு அழகிய பெரியவன் சொன்ன மாதிரி ஒரு சில திருத்தங்கள் தான். அங்க மார்சை நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் மக்கள் மத்தியில கில்லட்டின் செய்யப்படலை.
கில்லட்டின் செய்யப்படுறது வந்து பொதுமக்களுடைய இடத்துல இருந்து உள்ள போய் சிறைக்குள்ள போயாச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுல வந்து எப்படி வந்து அது கடந்து போகப்படுது, கடந்து போகப்படும் போது அவன் செய்த கொலை என்ன, மரண தண்டனை வந்து ஒப்புக்கொள்ளக்கூடியதா ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? ஆனா shobasakthi அந்த பெண்ணினுடைய shobasakthi யினுடைய கதைக்குள்ள அந்த பெண்ணுக்கு ஏன் இடம் இல்லை? ஒரு நகரத்தினுடைய ஒரு பகுதிக்கு அந்த ஆளால துனிசிய ஆளால கொண்டு செல்லப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட அந்த பெண்ணினுடைய நிலை என்ன? இங்க செயற்கை காலும் துண்டப்பட்டு வெட்டுப்பட்ட தலையுங்கிறது நல்ல இமேஜா இருக்கு. அந்த இமேஜை வச்சு கதையை ஒரு பரபரப்பான ஒரு இதுக்குள்ள காட்சியா அமைக்கக்கூடிய shobasakthi க்கு அந்த கொல்லப்பட்ட பெண்ணினுடைய நிலை என்ன? இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதைகள் எது? இப்போ shobasakthi யினுடைய கதைகளை அதனுடைய வடிவ அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியான வரிகளை வந்து நம்ம எவ்வளோ காலம் வந்து தமிழ் இலக்கியத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து தமிழ் இலக்கியத்தில் தமிழ்நாட்டிலிருந்து இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியத்தில் நாம் இதை தாண்டி வந்திருக்கோம். அப்போது திடீரென்று ஒரு கேள்வி என்னுடைய மனதில் எழுந்தது. உடனடியாகவே அந்த கேள்வியை அனபலிடம் கேட்டேன். நீங்கள் அந்த சிறுகதையை முடிச்சு பாருங்க, இப்படி ஒரு பேராகிராஃப் வந்து அந்த சிறுகதைக்குள்ள தேவையா? இந்த மாதிரியான ஒரு நேரேட்டிவ் ட்ரோப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான அனாவசியமான வரிகள். மறுபடியும் பாருங்க, அதுக்கடுத்தது வர வரியை பாருங்க. இதை படிக்கும் உங்களாலேயே அனபெல் அம்மையாரின் கடைசி வார்த்தைகளிலிருந்து மீள முடியவில்லை என்றால் இதையெல்லாம் நேரில் கேட்டுக்கொண்டிருந்த என்னுடைய மனம் என்ன நிலையில் இருந்திருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அதே வேளையில் இந்த கதையெல்லாம் அனபெல் அம்மையாருக்கு எப்படி இவ்வளவு துல்லியமாக தெரிந்திருக்கிறது என்ற குழப்பமும் என்னுள் எழுந்தது. இது ஒரு கற்பனை கதையாக இருந்தால் எவ்வளவு நிம்மதியாக இருக்கும் என்று என்னுடைய மனது தவிக்காமல் இல்லை. நான் அனபெல்லிடம் இதை கேட்டே வேண்டும். நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து 2024லயா இல்லை வந்து 1950லயான்னு தெரியல எனக்கு இந்த வரியை படிக்கும்போது. இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1950கள்லையும் 40கள்லையும் எழுதக்கூடிய கதைகளில் வந்து வாசகனுக்கு வந்து அனைத்தையுமே வந்து புகட்டி விடணுங்கிற இதை எழுதுறது வந்து இன்னைக்கு வந்து மிக மிக பின்னவீனத்துவராகவும் அல்லது வந்து மிகப்பெரிய முக்கிய எழுத்தாளரும் shobasakthi யினுடைய கதையில். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கதைகள் ஏறக்குறைய வந்து ஒவ்வொரு கதையுமே. அதற்கு பிறகு வந்து அழகிய பெரியவன் பேசுனதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தார், இந்த சகாரனின் பூனைகள்ங்கிற கதை. இந்த சகாரனின் பூனைகள்ங்கிற கதையை வந்து இது எதை பற்றியதுன்னு வந்து நம்ம ரொம்ப தெளிவாகவே பேசலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா சகாரனின் பூனைகள்ங்கிறது வந்து இஸ்லாமிய சமூகத்துல ஈஸ்டர் குண்டு வெடிப்பு நடந்தது இல்லையா, கொழும்புலையும் மட்டக்களப்புலையும் நடந்த குண்டு வெடிப்பு. அந்த குண்டு வெடிப்புல வந்து தற்கொலை போராளியா கலந்துகிட்ட அவனை பத்தி பேசுறது, அவனுக்கு மனசுக்குள்ள இருந்த வெறி, அவனுடைய பூனைகள், அதை பற்றி பேசுறது. இந்த இஸ்லாமிய போராளி, தற்கொலை போராளி அவங்க முன்வைக்கிற விதத்தின் மூலமா இந்த எழுத்தாளர் வந்து புலிகளை பற்றியும் வந்து ஒரு விமர்சனத்தை மறைவிடும். ஆனா சகாரன்கிற அந்த மனிதனை பற்றி எழுதும் போது இந்த கதை இந்த எழுத்தாளருக்கு அந்த சமூகத்தின் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு வந்து எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எழுத்துல ஒரு வெறுப்பு இருக்கு.
சரீரம் இழந்த பூனைகளின் ஆவிகள் வானத்தில் அந்தரித்து தரித்தன. நகரத்தின் பேருள் அவற்றை மூடிக்கொண்டது. கவனத்தின் வழியை அவற்றின் கண்கள் தேடின. அவற்றை யுக புருஷர்களாக வரவேற்க எந்த தேவ கன்னியர்களும் அங்கு காத்திருக்கவில்லை. வழியில் பொன்னும் மண்ணும் தானியங்களும் நிறைந்திருக்கவில்லை. இது இஸ்லாமினுடைய இதுல வந்து அவங்க தங்களுடைய ஜிஹாத் தற்கொலை போராளிகளை பற்றி அவங்க சொல்லும்போது சொர்க்கத்துல இருக்கக்கூடிய இந்த கதை வந்து எழுதப்பட்டிருக்குது முழுக்க முழுக்க அந்த இஸ்லாமிய சமூகத்தை வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்துத்துவா இதற்குள்ள எப்படி வந்து இஸ்லாமியர்கள் சித்தரிக்கப்படுறாங்களோ ஜிஹாத்வாதிகளாகவும் அந்த அடிப்படையில அந்த மாதிரியான ஒரு இதை வந்து முஸ்லீம்களுக்கு அனுபவி இதுல இருந்து வெளியே வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இலங்கையில ஈழத்து சமூகத்துல முஸ்லிம்களை பற்றி இருக்கக்கூடிய வெறுப்பு. இந்த இப்படி ஒரு வெறுப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதையை வந்து எப்படி தொகுப்புல சேர்க்கிறாங்க. இப்ப இதுல இருக்கக்கூடிய மற்ற கதைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அழகிய பெரியவன் நிறைய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த நிறைய விஷயங்களை சொன்னாரு. பாத்தீங்கன்னா என்ன குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெண்களை பற்றியும் பெண்கள் சோரம் போறதை பற்றியும் பெண்களை பற்றிய வர்ணிப்பும் பெண்கள் தான் வந்து இதுல அவங்க பாதிக்கப்பட்டவர்களா எழுதப்படல. பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க அதை வந்து ஒரு காட்சி பொருளா அவங்கள மாத்துற மாதிரி தான் அந்த கதைகள் எழுதப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. இதே மாதிரியான துணியில தான் தொடர்ந்து எழுதப்படுது கதைகள். இப்போ பன்முகத்தன்மை பன்னாட்டு இதுன்னு அவங்க சொன்னாங்க இல்லையா? இப்போ அவர் கேட்ட மாதிரி வறுமையோ அல்லது ஜாதிய துவேஷத்தை பத்தியோ இதை பத்தியோ வந்து ஏன் இல்லைன்னு இந்த தொகுப்புல ஒரு சிறுகதை கூட சமீபத்துல 3 ஆண்டுகளுக்கு முன்னால இலங்கை வந்து உள்ளான பொருளாதார சிக்கலும் அங்க எத்தனை பேர் வந்து மடிஞ்சு போனாங்க வறுமையினாலும் பொருளாதார சிக்கல்னாலும் பற்றாக்குறையினாலும் விலைவாசி உயர்வுனாலும் செத்து போனாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கிறத பத்தி ஒரு கதை கூட இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நீங்க பேசும்போது என்ன சொல்றாங்க முன்னுரையில, போர் மட்டுமே எங்கள் இலக்கியம் அல்ல, போருக்கு பின்னரும் அப்படின்னு சொல்லும்போது உங்களால வந்து பிரான்ஸ்ல வந்து மரண தண்டனைக்கு எதிராக வந்து எழுதக்கூடிய கில்லட்டினை பற்றியும் அதனால கொல்லப்பட்ட ஒரு துனீசியனை பற்றியும் எழுத முடியுது. கன்னடால வந்து ஓநாய்களோடு ஒன்றி மிருகங்களோடு ஒன்றி வாழக்கூடிய அதுவே வந்து மிக மிக தவறான பழங்குடிகள் யாரும் வந்து மிருகங்களை நீங்க தமிழ்நாட்டிலையும் பின்பற்றப்பட்டு இருக்கிறதா, பழங்குடிகள் யாரும் வந்து இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கும் மிருகங்களுக்கும் தாவரங்களுக்கான தொடர்புங்கிறதும் நாம கற்பனை பண்ணி அல்லது வந்து நாம வந்து ஒரு மாதிரி கனவுலக பார்வையில் இருக்கிறதும் இல்லை. அதுவும் வந்து ஒரு மிக சிக்கலான ஒரு தொடர்பு அந்த அவங்களுடைய உலகமும். அதை பற்றி எழுதக்கூடிய ஒருத்தராலையும் முத்துலிங்கம் வந்து ஏறக்குறைய வந்து அவருடைய வழக்கமான அனுபவத்துல இருந்து ஏன் இந்த சிறுகதைகள் வந்து தன்னுடைய உள்ளடக்க அளவுல ஒரு கேள்வி அறிவுல கிடைக்கக்கூடிய விஷயங்களை சார்ந்திருக்கு, வாழ்வு அனுபவத்தை சாராம வாழ்வு அனுபவத்தை சார்ந்து எழுந்து வந்தா கூட அதை வந்து ஏன் வந்து தமிழ்நாட்டினுடைய முன்மாதிரிகள், கேவலமான முன்மாதிரிகளோட பின்னணியிலையும் அதனுடைய பாதிப்புலையும் அதை வந்து முடிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அனைத்தையுமே வந்து விவரித்து அனைத்தையுமே வந்து நீண்ட அளவுக்கு இழுத்து தமிழ் சிறுகதைங்கிற வடிவத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு அதனுடைய எக்கனாமின்னு சொல்றாங்க இல்லையா, அதனுடைய சிக்கனம், அதனுடைய இது இல்லாம இப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒரு விரிவான ஒரு ஏறக்குறைய மறுபடியும் எனக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மூவரதராசனும் அண்ணாதுரையும் இந்த தொகுப்பு வந்து இப்படி ஒரு தொகுப்பு வந்து அழகிய பெரியவன் வந்து தன்னுடைய மிக மிக நாகரீகமாக வந்து சொன்ன மாதிரி வந்து தொகுப்பு வந்து என்ன மாதிரியான பெருமதி கொண்டது, என்ன மாதிரியான இந்த தொகுப்பு வந்து தற்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் வாசகனுக்கு கொடுக்கக்கூடியது என்ன? ஈழத்திலிருந்து வரக்கூடிய வாழ்வு அனுபவமா? இல்லை. ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து போனதனுடைய வாழ்வு அனுபவமா? இல்லை. அதற்கடுத்தது வந்து ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து அங்க வந்து அவங்க கேள்வி அறிவின் மூலமா அவங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை வந்து தமிழ்ல வந்து முன்வைக்கிறதுல ஆங்கிலத்துல எக்ஸோட்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்ல படிக்கும்போது ஒரு அந்நியத்தன்மை ஏற்படும். நீங்க கனடாவை பத்தி பேசும்போது, பிரான்ஸை பத்தி பேசும்போது, பிரான்ஸ்ல வந்து ஒயின் சாப்பிட்டுட்டே பேசிட்டு இருக்கிறத பத்தி பேசும்போது ஒரு அந்நியத்தன்மை, அந்த அந்நியத்தன்மையை வந்து இங்க கொண்டு வர்றதா, ஒரு எக்ஸோட்டிக் இதை வந்து இங்க கொண்டு வர்றது மட்டும்தான் இதனுடைய இதுவா? அவர்களுடைய வாழ்வுல இருந்து வரக்கூடிய அனுபவங்கள் ஏன் வந்து இந்த புத்தகத்துல வந்து ரத்தமும் சதையுமா இல்லை? இந்த கேள்வி அடிப்படையா படிச்சு பார்க்கும்போது வந்து மிக தெளிவா இங்க இருக்கு, இதுல இருக்கு. அழகிய பெரியவன் மறுபடியும் வந்து முன்னாலேயே சொன்ன மாதிரி இதற்குள்ள இருக்கக்கூடிய இந்த தொகுப்புக்குள்ள இருக்கக்கூடிய தலித் அம்சம்ங்கிறது என்ன? இந்த தொகுப்புல வந்து எந்த கதையை வந்து என்னால வந்து ஒரு தலித் கதைன்னு சொல்ல முடியும்? இது வந்து ஒரு ஜாதியத்தை வந்து நேரடி. அதற்கு பிறகு வந்து அனைத்து கதைகளுமே ஏன் வந்து இவ்வளவு விரிவா நீளமா தமிழ் திரைப்படங்கள் போல எழுதப்படுது? சில நிறைய கதைகளை படிக்கும்போது தமிழ் திரைப்படத்தினுடைய திரைக்கதை படிக்கிற மாதிரி இருக்கு. இது ஏன் இப்படி செய்யப்படும்? மூலம் அவங்களுடைய மரபு, அவங்களுக்கு முன்னிருந்த சிறுகதைகளை கூட வாசிக்காம நாம எதை தாண்டி போக முடியும்? இந்த கேள்வியை வந்து மிக மிக ஏறக்குறைய வந்து என்னுடைய உரையாடல்ல வந்து ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதுக்கு நான் பதில் பேசி இது பண்றேன். ஏற்கனவே அதிகமாக பேசிட்டே இருந்தேன். நன்றி.